இலவசமாக வழங்கும் வீட்டுமனை பட்டா வழங்க பயனாளிகள் தேர்வு செய்வதில் முறைகேடு நடப்பதாக கூறி முடித்திருத்துவோர் மற்றும் சலவை தொழிலாளர்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் கிராமத்தில் முடித்திருத்துவோர் மற்றும் சலவை தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு வீட்டுமனை பட்டா வழங்குகிறது. பட்டா வழங்குவதற்கு பயனாளிகளை தேர்வு செய்வதில் முறைகேடு நடப்பதாக கூறப்படுகிறது. முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி முடித்திருத்தும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
முடிதிருத்தும் தொழிலாளிகளுக்கென்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட 39 வீட்டு மனைகளுக்கான பயனாளிகளை தேர்வு செய்வதில் மாவட்ட பிற்படுத்தப்பட்ட நல அலுவலரும் வேறு சில அதிகாரிகளும் முறைகேடாக பயனாளிகளை தேர்வு செய்திருக்கிறார்கள். வெளி மாநிலங்களை சார்ந்தவர்களை கூட இன்றைக்கு அதில் பண ஆதாய அடிப்படையில் தேர்வு செய்திருக்கிறார்கள். அதனாலே உள்ளபடியே அதே கிராமத்திலே ஆண்டாண்டு காலமாக வாழக்கூடிய முடிதிருத்தக்கூடிய தொழிலாளிகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.